நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஸோ காமனான இன்வெஸ்டிகேஷன் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுன்னா ஒரு பேசிக்கான யூரின் டெஸ்ட் எடுத்து பார்க்க போறோம். யூரின் டெஸ்ட் எடுத்து நம்ம கையில ரிப்போர்ட் வந்துச்சு. ஸோ அதுல முதல்ல கொடுத்துருப்பாங்க கலர் கொடுத்துருப்பாங்க, யூரினோட கலர் கொடுத்துருப்பாங்க, அதோட ஆசிட் தன்மை கொடுத்துருப்பாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் வரும். அதுல ஆர்பிசி இருக்கா, சிகப்பு அணுக்கள் இருக்கா, அதுல பஸ் இருக்கா, பஸ் அப்படின்னு என்னன்னா கிருமிகள் இருக்கா, கிருமிகள் இருக்குன்னா அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சா, பாக்டீரியாவோ வைரஸோ உள்ள போயிடுச்சுன்னா அதோட வேலை என்னன்னா நமக்கு ஒரு வீடு கிடைச்சிருச்சு, அந்த வீட்டுக்குள்ள போய் நம்ம கொஞ்சம் வளர ஆரம்பிக்கலாம், பெரிய ஆளாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அதை அதோடைய வேலையை அடுத்தடுத்து பண்ண ஆரம்பிக்கதான் செய்யும். ஆஹ் அதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம சைட்ல இருந்து நம்ம ஒரு வேலை நம்ம எல்லாம் இதுக்கு மேல நம்ம இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுல, இதுக்கு மேல நம்ம எல்லாம் கிளீனா வச்சுக்கலாம், நல்லா நீட்டா கிளீன் பண்ணிக்கலாம், சுத்தமா இருக்கலாம், ஆஹ் சோப் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம், டெட்டால் போட்டு கிளீன் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணுவோம். பட் கிருமியோட வேலை என்னன்னா உள்ள ஒன்ஸ் போயிடுச்சு அப்படின்னா அது அடுத்த ஸ்டேஜ்க்கு போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஏன்னா அதுக்குதான் வீடு கிடைச்சிருச்சு, ஆஹ் அதுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் நம்மளோட யூரின் பைக்குல இருந்தோ கிட்னிக்குள்ள இருந்தோ யூரிட்டருக்குள்ள இருந்தோ அது எடுத்துக்க ஆரம்பிக்கும். அப்போ தேவையான இன்வெஸ்டிகேஷன் என்னன்னா நம்ம எடுத்த யூரின்ல அதோட கலர் என்ன, ஸ்மெல் என்ன, ஆசிட் தன்மை என்ன, அதுல என்ன பாக்டீரியா இருக்கு, பாக்டீரியாவுக்கு பேர் என்ன, அதோட வைரஸ்க்கு பேர் என்ன, அது அடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுச்சா இல்லையாங்கிறது எல்லாம் பாக்குறதுதான் காமனான ஒரு பேசிக்கான ஒரு யூரின் டெஸ்டா இருக்கும். இது நம்ம வந்து கிளினிக்கே போகாம ஹாஸ்பிட்டலுக்கே போகாம நம்மளே நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சு, ஒரு வாரமா இருக்கு, பத்து நாளா இருக்கு, நம்ம ஒரு முதல்ல ஒரு யூரின் டெஸ்ட் எடுத்துருவோம், எடுத்துக்கிட்டு டாக்டரை போய் பார்த்துருவோம் அப்படிங்கிற ஒரு சின்ன யோசனை மைண்டுக்குள்ள ஃபர்ஸ்ட் வரணும். அடுத்தது ஆஹ் ஒரு கிளினிக் போறோம், டாக்டருடைய உதவி கண்டிப்பா இந்த இடத்துல நமக்கு தேவைப்படும். ஏன்னா நம்மளால வீட்டுல இருந்து ஒரு இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு, அது நமக்கு காய்ச்சல் வர வச்சிருச்சு, நமக்கு பேக் பெயின் வர வச்சிருச்சு, நமக்கு வந்து ஆஹ் நம்மளோட அன்றாட வேலைகளை செய்ய முடியலன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு டாக்டருடைய ஹெல்ப்பை நீங்க எடுத்துக்கோங்க, சரியா? அடுத்தது நம்ம ரெண்டாவது பண்ண போற இன்வெஸ்டிகேஷன் என்னன்னா இது எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். அடுத்து நம்ம நான் நார்மலா பண்ண வேண்டிய அப்டமன் ஸ்கேன். அப்டமன் ஸ்கேன்ல நமக்கு கிட்னி என்ன சைஸ்ல இருக்கு, என்ன ஷேப்ல இருக்கு, என்ன இன்ஃபெக்ஷனா இருக்கு, இது எல்லாமே நமக்கு அதுலயே நமக்கு மேக்சிமம் வந்துடும். அடுத்தது நான் சொன்ன மாதிரி ஐடிஐஸ், நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு பேசிக்கான காரணங்கள் நமக்கு வந்து ஆஹ் நிறைய காரணங்கள் இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் காரணம் நம்மளோட பர்சனல் ஹைஜீன் மட்டும்தான். நம்ம யூஸ் பண்ற ட்ரெஸ் எல்லாமே சன்லைட்ல நல்லா காய வச்சு போடணும், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அடுத்தது அப்படி நம்ம போடல, வீட்டுக்குள்ளேயே போடுறோம், ஈரமா இருக்கு, மழை டைமு, நேத்து போட்டதே இன்னைக்கு போட்டுக்கிறோம், காலையில போட்டு ஆஹ் கழட்டி வச்சுட்டு மறுபடியும் அதை அடுத்த நாள் காலையில போட்டுக்கலாம், இது எதுவுமே வேண்டாம். தாராளமா டெய்லி ஒரு இன்னரை மாத்துறதுல எந்த தப்பும் இல்லை, ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம நிறைய பேர் உங்களோட வீட்டுல இப்போ வந்து வெஸ்டர்ன் சிஸ்டம் வந்தாச்சு, அது எல்லாத்துக்கும் நமக்கு ஹேண்ட் ஷவர் வந்துருச்சு. முன்னாடி இந்தியன் டாய்லெட்ல நம்ம எப்படி வந்து வாஷ் பண்ணுவோம், ஒரு மக் எடுப்போம், பின்னால இருந்து வாஷ் பண்ணுவோம். ஸோ இப்ப ஹேண்ட் ஷவர் வரும்போது நம்ம எல்லாருமே ஃப்ரண்ட்ல இருந்து வாஷ் பண்றோம். ஸோ இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் கேட்டீங்கன்னா, நம்ம பழக்கத்துல அந்த ஹேண்ட் ஷவரையும் கொண்டு போய் பின்னாலே வச்சு வாஷ் பண்ண ஆரம்பிப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், ஹேண்ட் ஷவர் வர தண்ணி வந்து ஃபோர்ஸா தான் வந்துட்டு இருக்கு. அப்ப ஃபோர்ஸா வர தண்ணி நம்ம மோஷனையோ பீரியட்ஸையோ எங்க ஆட்டோமேட்டிக்கா கொண்டு போவோம், நம்மளோட யூரித்ராக்கு கொண்டு போயிடும். நமக்கு நம்ம வாஷ் பண்ணிட்டோம், கிளீனா வாஷ் பண்ணிருக்கோம்னு நினைச்சிருக்கோம். ஆனா ஒரு குட்டி டிராப்போ இல்ல குட்டி பாயிண்ட் போதும் நமக்கு இன்ஃபெக்ஷன் வர வைக்கிறதுக்கு. அடுத்தது நமக்கு தேவையான அளவு நான் சொன்ன மாதிரி காமன் டாய்லெட் யூஸ் பண்ண பிடிக்கல, இல்ல நான் ஒரு மீட்டிங்ல இருக்கேன், இல்ல நான் ஒரு டிராவல்ல இருக்கேன், டிராவல் பண்ணும்போது என்னால ரெஸ்ட் ரூம் போக முடியாதுன்னு சொல்லிட்டு நமக்கே தெரியாம தண்ணி குடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ண ஆரம்பிப்போம். இல்லைன்னா அது நம்மளோட பழக்கத்துக்கே கொண்டு வராம போயிருப்போம். அதுவும் ஒரு ரெண்டாவது முக்கியமான காரணம். மூணாவது, நான் வீட்டுக்கு போயிட்டு யூரின் போயிருவேன், எனக்கு வேலை பார்க்குற இடத்துல என்னால போக முடியாது, நான் படிக்கிற இடத்துல என்னால போக முடியாது, வீடு என்ன பத்து நிமிஷம் தான் வந்துருச்சு, நான் வீட்டுல போய் யூரின் போயிருவேன்ட்டு நம்மள பாதி பேரு கண்டிப்பா யூரின் அடக்கி பிடிச்சிட்டு அர்ஜென்ட்டா வர வரைக்கும், முட்டிட்டு வர வரைக்கும் நடந்து போய் அடக்கிட்டு போய் நிறைய பேர் கண்டிப்பா யூரின் போயிருப்போம். இப்படி ஹோல்டு பண்றதுனால என்ன ஆகும், அடக்கி வைக்கிறதுனால என்ன ஆகும்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி நம்ம யூரின் வந்து ஆசிட் தன்மை உள்ளது. அது என்ன பண்ணும், திரும்பியும் அது பேக் ரிவர்ஸ் அடிச்சு மேல போகும்போது ஆட்டோமேட்டிக்கா அது அதே இடத்துல செட்டில் ஆகி நிற்கும் போது இது எல்லாமே கழிவுகள் தானே, கழிவுகள்ல இருக்கிறதும் தேவையில்லாத கழிவுகள் தான். ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா நமக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வழி வகுத்து கொடுத்துரும். அடுத்தது நம்ம பாதி பேர் வந்து இந்த யூரின் டியூப் போட்டிருப்பாங்க நிறைய பேஷண்ட்ஸ். அந்த யூரின் டியூப் சரியா மாத்தல, டைம்க்கு ஏத்த மாதிரி சரியா மாத்திக்கல, இல்ல வாஷ் பண்ணிக்கலன்னா அதுல இருந்து இன்ஃபெக்ஷன் வரும். அடுத்தது முக்கியமா மெனோபாஸ் லேடிஸ்க்கு. மெனோபாஸ் லேடிஸ் அப்படின்னா நம்ம பீரியட்ஸ் வரது ஸ்டாப் ஆன பாதி லேடிஸ்க்கு இது வரதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மெனோபாஸ் ஆயிடுச்சு, பீரியட்ஸ் வரது நின்றுச்சுன்னா நம்ம நம்மளோட வெஜைனால, நம்மளோட கர்ப்பப்பையோட வாயில வந்து நமக்கு ஒரு லிக்விட் வந்து நார்மலா சுரக்கும். இந்த வெள்ளப்படுறது இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். இந்த வெள்ளப்படுறதுங்கிறது எதுக்காகனா அதுல ஒரு நல்ல பாக்டீரியா அப்படிங்கிறது இருக்கும். அது நம்ம மெனோபாஸ் ஆன பிறகு அந்த வெள்ளப்படுறதுங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சி அந்த ஏரியா ஃபுல்லா வறட்சி ஆயிடும், ட்ரை ஆயிடும். ஸோ ட்ரை ஆன பிறகு என்ன ஆகும்னா அதுல தேவையான லூப்ரிகன்ட்னு சொல்லுவாங்க, என்ன தன்மை உள்ள நல்ல பாக்டீரியா அப்படிங்கிறது இருக்காது. ஆட்டோமேட்டிக்கா நமக்கு ஈஸியா இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கான ஒரு வழியை வந்து அது கொடுத்துட்டே இருக்கும். அடுத்தது நம்ம காமனா நம்ம ஃபேமிலி லைஃப்ல செக்ஷுவல் ஆக்டிவிட்டின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறதுக்கு முன்னாடியும் கரெக்டா வாஷ் பண்ணிக்கணும், இருந்த பிறகும் சரியா வாஷ் பண்ணிட்டு நம்மள நம்ம மேக்சிமம் ஹைஜீனிக்கா வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டே இருக்கணும். ஸோ அடுத்தது நமக்கு இதெல்லாம் தான் காரணம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தாண்டி இன்னும் முக்கியமான ரெண்டு மூணு காரணங்கள் இருக்கு. அது என்னன்னா, ஒண்ணு வந்து ப்ரெஷர், அடுத்தது சுகரு, மூணாவது ஜெனட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ ப்ரெஷர் சுகருக்குனால அடிக்கடி நமக்கு யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்னன்னா நமக்கு சுகர் இருக்கும் போது நமக்கு அடிக்கடி யூரின் வரும், நிறைய டைம் யூரின் போயிட்டே இருப்போம். சோ சுகர் இருக்கும் போது அதுல யூரின்ல சில பேருக்கு சுகர் வந்து வெளியாக ஆரம்பிக்கும், அதிகமான சுகர் இருக்கவங்களுக்கு. அப்பவும் படிமானங்கள் கொஞ்சமா மிச்சம் இருக்கும் போது சரியா கிளீன் பண்ணிக்காத போது நமக்கு ஈஸியா யூரின் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அடுத்து ப்ரெஷர் இருக்கும் போது என்ன ஆகும்னா, ப்ரெஷர் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம இதயம் இதயமும் சரி நம்மளோட கிட்னியும் சரி, ஆஹ் அதிகமான ரத்தம் இதயத்துக்குள்ளேயும் கிட்னிக்குள்ளேயும் உள்ள போயிட்டு வெளியே வரும். அப்ப ப்ரெஷர் அதிகமா இருக்கும்போது அந்த கிட்னில இருக்கக்கூடிய டியூப்ல இருக்கக்கூடிய ப்ரெஷரும் ஜாஸ்தியாகும். ஸோ ஜாஸ்தியாகும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா நமக்கு அந்த ப்ரெஷர் தாங்கிக்க முடியாம ஃபில்ட்ரேஷன் பாதிக்கப்படும். ஃபில்ட்ரேஷன் பாதிக்கப்படும் போது நம்மளோட வெளியேற கழிவுகள் வந்து கொஞ்சம் தான் வெளியே போகும், மிச்சம் உள்ள இருக்கும். ஸோ அதனால திரும்ப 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 நமக்கு இன்ஃபெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அடுத்தது ஜெனட்டிக்கலா சொல்லுவாங்க. ஜெனட்டிக் அப்படின்னு என்னன்னா, ஏற்கனவே ஃபேமிலியில வேற யாருக்காவது கிட்னி டிசீஸ் இருக்கும் போது, ஆஹ் வேற யாருக்காவது சுகர் ப்ரெஷர் இருக்கும் போது, அதனால நமக்கு ஜெனட்டிக்கலா வம்சாவளியா சில நோய்கள் நமக்கு முன் முன்னோர்கள் கிட்ட இருந்து நமக்கு வரும். எக்ஸாம்பிளுக்கு நம்ம சுகர், பிபி, கிட்னி கம்ப்ளைண்ட் இது எல்லாமே அதுவும் நிறைய காரணங்களா இருக்கும். சரிங்களா?
இந்த மாதிரியான மருத்துவ ஆலோசனைகளை
இந்த மாதிரியான மருத்துவ யோசனைகள் நிறைய தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, டயல் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நிறைய தெரிஞ்சுக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Thank you.